செய்யக்கூடியவர்களாக இருந்துவிட்டாலும் அல்லாஹ் தஆலா தான் நாடியவர்களுக்கு மன்னித்து விடுவான். அவன் அர் ரஹ்மான் அர் ரஹீம், அவன் அளவற்ற அருளாளன், நிகரற்ற அன்புடையவன். அவன் நாடியவர்களை மன்னித்து விடுவான். ஆனால் அவனுடைய விஷயத்தில் அவன் யாருக்காகவும் அதை விட்டு தருவதாக இல்லை என்ற முடிவு சொல்லிவிட்ட விஷயத்தில் நாங்கள் சாதாரணமாக எடுத்துக்கொள்ளக்கூடாது, அதை பொடுபோக்காக எடுத்துக்கொள்ளக்கூடாது. ஏனென்று சொன்னால், சாதாரணமாக எல்லா விதமான பலகீனத்தையும் உட்கொண்ட நாங்கள் சாதாரணமாக உள்ள இந்த மனிதர்கள் கூட எங்களுடைய ஒரு விஷயத்தை, எங்களுடைய ஒரு சொந்த விஷயத்துல நாங்கள் யாருக்காகவும் விட்டுக் கொடுக்க மாட்டோம். உதாரணத்துக்கு சொல்வதாக இருந்தால், ஒரு கணவன் மனைவி இருக்கின்றார்கள். அந்த கணவன் மனைவிக்கு செய்யக்கூடிய அத்தனை வேலையும் செய்கிறார். அவருக்கு உணவு வழங்குகின்றார், அவருக்கு உடை வழங்குகின்றார், அவருடைய வீட்டு தேவையோ அவருடைய நகை நட்டுக்களோ அத்தனை விஷயங்களையும் அவளுக்கு வழங்கிவிட்டு அந்த மனைவி இந்த கணவனுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு செயலை இன்னொரு மனிதனுக்கு கொடுத்தால், இந்த கணவனுக்கு செய்யக்கூடிய ஒரே ஒரு செயலை இந்த கணவனிடம் கேட்கக்கூடிய ஒரு, எனக்கு ஒரு புடவை வாங்கி கொடுங்கள், எனக்கு கொஞ்சம் நகை வாங்கி கொடுங்கள் என்று சொல்லக்கூடிய அந்த செய்தியை இன்னொரு மனிதனிடத்திலே கேட்டால், எந்த ஒரு மனிதனாவது, எந்த ஒரு கணவனாவது என்னுடைய மனைவி தானே, இதை நான் சாதாரணமாக எடுத்துக்கொள்வேன் என்று சொல்வோமா? என்னுடைய விஷயத்தில் வரும்போது எவ்வளவு கொதித்தெழும்போம். என்னுடைய மானம், அது என்னுடைய ரைட்ஸ், என்னுடைய கௌரவம், என்னுடைய உரிமையை நான் யாருக்கும் விட்டுக் கொடுக்க மாட்டேன் என்று சொல்லுகின்ற நேரத்தில் அல்லாஹ்வுடைய விஷயத்தில் பிறருக்கு அல்லாஹ்வை இணை வைத்துவிட்டு அதை நாங்கள் அல்லாஹ் மன்னித்து விடுவான் என்ற ஒரு வரட்டு நம்பிக்கையிலே நாங்கள் மறுமையை சந்திக்க வேண்டுமா என்பதை நாங்கள் ஒவ்வொருவரும் சிந்தித்து பார்க்க கடமைப்பட்டுள்ளோம். அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இந்த விஷயத்தில் பொடுபோக்குத்தனம் இல்லாமல் இணை வைத்தல் என்பது பெரும் பாவம், அதிலிருந்து யாரும் தப்பித்து விட முடியாது என்பதை விளங்கிக் கொண்டு அந்த விஷயத்திலே மிகவும் கவனம் எடுத்து நடந்து கொள்ளக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் தஆலா என்னையும் உங்களையும் மாற்றி அமைப்பானாக. அல்ஹம்துலில்லாஹ். அல்ஹம்துலில்லாஹ். ஏற்கனவே நாங்கள் பார்த்தோம் இந்த எந்த வகையிலே எங்களுடைய சமூகத்திலே இந்த இணை வைப்பு ஊடுருவி இருக்கின்றது என்று சொல்லி, அதிலே இன்னும் சில விஷயங்கள் பரவலாக காணப்படக்கூடிய சில விஷயங்களையும் பார்க்கலாம். என்னன்னு சொன்னால், எங்களது வீடுகளிலே போத்தல்களிலே சில சில அரபு எழுத்துக்களிலே எழுதி ஒவ்வொரு கோணரிலேயும் காவல் செய்து வைக்கக்கூடிய ஒரு நிலை எங்களுடைய வீடுகளில் எங்களுக்கு பரவலாக காணக்கூடியதாக இருக்கும். அதே நேரத்தில் வீடு கட்டுகின்ற நேரத்தில் அந்த ஃபவுண்டேஷன் போடுற நேரத்தில் அந்த ஃபவுண்டேஷனுக்கு காவல் செய்யக்கூடிய ஒரு நிலையையும் எங்களுடைய சமூகத்திலே பார்க்கக்கூடியதாக இருக்கும். இதில் என்ன நம்பிக்கை வைக்கிறோம்னு சொன்னால், அல்லாஹ்வால் மட்டும் செய்யக்கூடிய அந்த விஷயத்தை, அந்த பாதுகாப்பை, அந்த போத்தலிலே செய்யப்பட்டுள்ள விஷயம் எங்களுடைய வீட்டை காப்பாற்றும் என்ற ஒரு நம்பிக்கை வைத்திருக்கின்றோம். இது இங்கே நாங்கள் யாரும் வீடு கட்டுறதில்லை. இங்குள்ள எந்த வீட்டிலையுமே எங்களுக்கு வந்து நாங்கள் யாரும் போத்தல் தொங்க விடுறது இல்லாட்டியும் எங்களுடைய வீடுகளில் நாங்கள் வசிக்க எங்களுடைய தாய் தந்தையர்கள் நாங்கள் எந்த ஊர்களில் இருந்து வந்திருக்கின்றோமோ அந்த ஊர்களிலே இந்த நிலை பரவலாக காணப்படுவது என்பதை நாங்கள் ஒவ்வொருவரும் அறிவோம். இவ்வாறு ஒருவர் செய்து விட்டார் என்று சொன்னால், அதன் மீது நம்பிக்கை வைத்து விட்டார் என்று சொன்னால் அவர் அல்லாஹ்வுக்கு இணை வைத்தவராக ஆகிவிடுகின்றார், அவர் நிரந்தர நரகத்துக்கு செல்லக்கூடியவராக ஆகிவிடுகின்றார் என்பதையும் நாங்கள் மறந்துவிடக்கூடாது. அதே நேரத்தில் இசும் போன்ற விஷயங்களை எழுதி குடிப்பது, அந்த பிளேட்ல வந்து சில வசனங்களை எழுதி இதை குடித்தால் உங்களுடைய நோய் குணமாகும், இதை குடித்தால் உங்களுடைய பிரச்சனைகள் நீங்கிவிடும் என்று அந்த ஒரு வழக்கமும் எங்களுடைய சமூகத்தில் இருக்கின்றது. இவை எல்லாம் இணை வைத்தல் என்பதை நாங்கள் அறிந்து எங்களுடைய தாய் தந்தையருடன், எங்களுடைய பெற்றோர்கள், எங்களுடைய குடும்பத்தாருக்கு இந்த விஷயத்தை நாங்கள் எச்சரிக்கை செய்ய வேண்டும். நாங்கள் ஒரு நாளை ஒவ்வொரு நாளும் எங்களுடைய குடும்பத்துக்காக நாங்கள் கோல் பண்ணுவோம், அவர்களுடைய பல விதமான விஷயங்களை பற்றி பேசுவோம். ஆனால் அவர்களை எல்லாம் நிரந்தர நரகத்துக்கு கொண்டு செல்லக்கூடிய இந்த விஷயத்தை பற்றி நாங்கள் எச்சரித்திருக்கிறோமா என்பதை நாங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். உண்மையாகவே நான் என்னுடைய தாய் தந்தையுடைய இரக்கமாக இருந்தால், உண்மையிலேயே என்னுடைய தாயும் தந்தையும் நாளை மறுமையிலே வெற்றி பெற வேண்டும் என்று இருந்தால் அல்லாஹ்வுக்கு இணை வைக்கக்கூடிய இந்த தவறுகளில் இருந்து அவர்கள் விடுபட வேண்டும். எந்த அளவுக்கு அதில் ஊறி போயிருக்கின்றார்கள் என்று சொன்னால், ஒருவருக்கு அது தெரியும், இதை வந்து இதனால எந்த ஒன்றும் செய்ய முடியாது, இது அல்லாஹ்வுக்கு இணை வைத்தல் என்பது தெரியும், இருந்தாலும் அதை கலட்டி எறியக்கூடிய தைரியம் அவருக்கு இல்லை. என்று அதை கலட்டி விட்டார் என்று சொன்னால் இதனால் எனக்கு இது ஏதாவது பாதிப்பு வந்துவிடுமோ என்ற அளவுக்கும் அவருடைய உள்ளத்திலே அந்த விஷயம் பதிந்து விட்டது. ஆகவே அன்புக்குரிய சகோதரர்களே, இந்த மாதிரி ஒரு நம்பிக்கை இருந்து விட்டார் என்று சொன்னால் அவரிடத்திலே இணை வைப்பவருடைய உள்ளத்திலே குடிபுகுந்து விட்டது என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும். ஆகவே இந்த விஷயத்திலே நாங்கள் பொடுபோக்காக இருக்காமல் நாங்கள் இதிலிருந்து விடுபடுவதைப் போலவே எங்களுடைய குடும்பத்தாருக்கும் இதை பற்றி எடுத்துச் சொல்லி, நாங்கள் எவ்வளவுதான் நன்மை செய்தாலும் இணை வைத்து விட்டால் எங்களுடைய நன்மைகள் எதுவும் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. ஒரே ஒரு சம்பவத்தை சொல்லிவிட்டு நான் இந்த ஜும்மாவை முடித்துக் கொள்ளலாம்.
சில நேரத்தில் நாங்கள் நினைக்கலாம், எங்களுடைய தாய் தந்தையர்கள் அவங்கெல்லாம் வயசாயிட்டாங்க, இப்போ அவங்களுக்கு சொன்னால் அவங்க கேட்டுக்கொள்ள மாட்டாங்க, அவங்களுடைய மனசு நொந்து போகும் அப்படி என்று நாங்கள் நினைச்சு அவங்களுக்கு சொல்லாம விட்டுருவோம். ஏண்டா அல்லாஹ் இவங்க வயசாயிட்டாங்க தானே, அல்லாஹ் மன்னிச்சு விட்டுருவான், அல்லாஹ் மன்னித்து விட்டுருவான்னு சொல்லிட்டு நாங்களாக எங்களுக்கு ஒரு நியாயத்தை கற்பித்துக் கொள்கின்றோம். அல்லாஹ் தஆலா மன்னிப்பதாக இருந்தால் அல்லாஹ்வுடைய தூதருடைய தந்தையை மன்னித்திருப்பார். அல்லாஹ்வுடைய தூதருடைய தந்தையை மன்னிக்காத அல்லாஹ் என்னுடைய தந்தையை உங்களுடைய தந்தையை ஒருபோதும் மன்னிக்கப் போவதில்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்திலே வந்து ஒரு தோழர் வந்து கேட்கின்றார், யா ரசூலல்லாஹ், என்னுடைய தந்தை இஸ்லாத்துக்கு வராமலேயே மரணித்து விட்டார், இப்போ அவர் எங்கே இருப்பார் யா ரசூலுல்லாஹ் என்று கேட்டார். அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அவர் நரகத்துல தான் இருப்பாரு. அப்ப அந்த தோழர், என்னுடைய தந்தையே, என்னுடைய வாப்பா நரகத்தில் இருக்கிறேன்னு சொன்னால் எந்த ஒரு பிள்ளையால் அதை தாங்கிக் கொள்ள இயலாது. அவர் அழுது கொண்டே போறார். அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரை கூப்பிட்டு சொல்றாங்க, உங்களுடைய தந்தையும் என்னுடைய தந்தையும் நரகத்தில் இருப்பார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துல தந்தையும் அவர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளல, அவர் ஷிர்கு வைக்கக்கூடிய சிலைகளை வணங்கக்கூடிய நிலையிலிருந்து மரணித்ததனால் அல்லாஹ் தன்னுடைய இறுதி நபி, இந்த உலகத்துக்கே அருளாக அனுப்பப்பட்ட நபியுடைய தந்தையை மன்னிக்காத நிலையில் என்னுடைய தந்தை உங்களுடைய தந்தையும் எந்த நிலையில் என்பதை நாங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். இந்த விஷயங்களை அடிக்கடி அவங்களுடைய நினைவுபடுத்தி அவர்களுடைய உள்ளத்திலே இந்த ஷிர்கை முழுமையாக எடுத்து இந்த ஏகத்துவத்தை அவர்கள் உள்ளத்திலே பதிவிட்டு அவர்கள் மரணிக்கின்ற நேரத்தில் அல்லாஹ்வுக்கு இணை வைக்காத நிலையில் மரணிப்பதற்கு நாங்கள் முயற்சி செய்ய வேண்டும். அதே போல எங்களுடைய தந்தை, தாய் தந்தையர்கள், எங்களுடைய உறவினர்கள், எங்களுடைய குடும்பத்தார்கள், நண்பர்கள், இருக்கக்கூடிய அனைத்து முஸ்லீம்கள், முஸ்லீம் அல்லாதவர்களுக்கும் இந்த விஷயத்தை நாங்கள் எத்தி வைக்கக்கூடிய கடமைகள் எங்களிடத்தில் இருக்கின்றது. இவற்றையெல்லாம் நாங்கள் படித்து அறிந்து முழுமையாக இஸ்லாத்தை பின்பற்றக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் தஆலா என்னையும் உங்களையும் மாற்றி அருள்வானாக. வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில் கரீம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். இன்னல்லாஹ வ மலாயிகத்துஹு யுஸல்லூன அலன் நபி யா அய்யுஹல்லதீன ஆமனூ ஸல்லு அலைஹி வ சல்லிமு தஸ்லீமா. அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத் வ அலா ஆலி முஹம்மத் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம் வ அலா ஆலி இப்ராஹீம் இன்னக ஹமீதும் மஜீத். இன்னல்லாஹ யஅமுரு பில் அத்லி வல் இஹ்சானி வ ஈதாஇ தில் குர்பா வ யன்ஹா அனில் ஃபஹ்ஷாஇ வல் முன்கர் வல் பகி யஇதுக்கும் லஅல்லக்கும் ததக்கரூன். உத்குருல்லாஹ யத்குருக்கும் வஸ்தக்ஃபிருஹு இன்னஹு ஹுவல் கஃபூருர் ரஹீம்.